ஆரம் வந்து இருபத்தெட்டு சென்டிமீட்டர் உடைய அரை வட்டத்தின் பரப்பளவு கண்டுபிடிக்க போகிறோம். இந்த மாதிரி காம்படேட்டிவ் எக்ஸாமில் நம்மளுக்கு கொஷின் கேட்கும்போது எப்படி நம்ம சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஆரம் வந்து இருபத்தெட்டு சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து எப்படி இருக்குது அப்படின்னா அரை வட்டத்தின் அரை வட்டமாக இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம முழு வட்டம் வரைஞ்சிக்கலாம். இதில் பாதி தான் வந்து என்னது அரை வட்டம். அதில் நம்மளுக்கு வந்து ஆரம் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஆரம் அரை வட்டத்துக்கு மீ கீழே இருக்கிற இல்லை மேலே இருக்கிறது ரெண்டு பாதியில் ஏதாவது ஒரு பாதியோட பரப்பளவு தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அரை வட்டத்தோட பரப்பளவு கேட்டிருக்கனால அரை வட்டத்துக்கு மேலே இல்லாட்ட கீழே ரெண்டுலைக்குமே உள்ள வந்து அதோட பரப்பளவு கண்டுபிடிக்க போகிறோம். பரப்பளவுனா அது உள்ளே உள்ள பகுதி. சுற்றளவுன்னு கேட்டாங்கன்னா வெளியில் உள்ள பகுதி. அரை வட்டத்திற்கு ஃபார்முலா பார்த்தீங்க அப்படின்னா அரை இன்ட்டு பை ஆர் ஸ்கொயர்டு. இப்போ நம்மளுக்கு அரை வட்டம்னு கேட்டதுனால அரை போட்டிருக்கோம். பையோட மதிப்பு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு பை ஏழு. இதை பை இந்த இருபத்தி ரெண்டு பை ஏழை நம்ம சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னா த்ரீ பாயிண்ட் ஒன் ஃபோர்னு வரும். இப்போ பைக்கு பதிலாக செஞ்சுக்கலாம் இருபத்தி ரெண்டு பை ஏழு அப்ளை பண்ணிக்கலாம். ஆர் ஸ்கொயர்டுக்கு ஆர் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க, ஆரம் இருபத்தெட்டு. அப்போது இருபத்தெட்டு ஸ்கொயர்டு அரை இன்ட்டு இருபத்தி எட் ரெண்டு பை ஏழு இன்ட்டு இருபத்தெட்டு டூ டைம்ஸ் எழுதிக்கலாம். இப்போ இது இப்படி எழுதிக்கிட்டோம் அப்படின்னா கேன்சல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓ ரெண்டா ரெண்டு, பதினோரு ரெண்டா இருபத்தி ரெண்டு, ஓரேழு ஏழு, நாலு ஏழா இருபத்தி எட்டு, நா நாலு இன்ட்டு பதினொன்று மல்டிப்ளை பண்ணும்போது நாற்பத்தி நாலு இன்ட்டு இருபத்தி எட்டு மல்டிப்ளை பண்ண போகிறோம். முப்பத்தி ரெண்டுக்கு ரெண்டு மீதி முப்பத்தி அஞ்சு எண்பத்தி எட்டு. இதெல்லாம் ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு ஆயிரத்தி இரநூத்தி இரு முப்பத்தி ரெண்டு வருது. அப்போ அரை வட்டத்தோட நம்ம கண்டுபிடிச்ச இந்த ஃபார்ம் சம்முக்கு வந்து ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு. இது பரப்பளவு கேட்டதுனால இதை நம்ம சதுர சென்டிமீட்டரில் எழுதணும். அப்போ ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு சதுர சென்டிமீட்டர் தான் வந்து என்னது இதற்கான ஆன்சர். இந்த மாதிரி சம்ஸ் வந்து நம்மளுக்கு காம்படேட்டிவ் எக்ஸாமில் கேட்டாங்க அப்படின்னா அரைவட்டத்தின் பரப்பளவுக்கு ஃபஸ்ட்டு ஃபார்முலா தெரிஞ்சிருச்சுன்னா என்ன கொடுத்துருக்காங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம என்ன செய்யலாம், ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். கொடுத்துருக்கிறத அப்படியே எழுதிட்டு பையோட மதிப்பு வந்து நம்மளுக்கு எப்பயுமே தெரியும் இருபத்தி ரெண்டு பை ஏழு. இதை சிம்பிளிஃபை பண்ணால் த்ரீ பாயிண்ட் ஒன் ஃபோர் அப்படிங்கிறது. இந்த மாதிரி நம்ம அப்ளை பண்ணி கேன்சல் பண்ணி கொண்டு வரும்போது நம்மளுக்கான தேவையான ஆன்சர் வந்து என்ன செய்கிறோம், கிடச்சிரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.